39 இடம் போட்டிட்டு 2019 ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஜெயிச்ச தொகுதி தேனி நாடாளுமன்றம். நீங்க சத்தம் சொன்னதுனால நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கேன். பாரத பிரதமர் பார்த்தாரு, ஆமா ஆக ஆக நான் தேனி மாவட்டத்திற்கு சென்றேன். எப்ப சென்றேன்? தேர்தல் 2019 தேர்தல் அறிவிப்புனா 3 முறை இங்க வந்தாங்க, கன்னியாகுமரியிலிருந்து பல கூட்டத்துக்குள்ள. தேர்தல் அறிவிக்கப்பட்டது ஒன்னே ஒன்று தேர்தல் பிரச்சார கூட்டம் தேனி கூட்டத்தில் தான் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் தான் பிரதமர் அவர்கள் நீண்ட நேரம் உரையாடினார்கள். அந்த தொகுதி தான் நான் கலந்து கொண்டதுதான் ஜெயிச்சிருக்குது, அதனால அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கலாம் எழுதி வச்சிட்டார். அதையும் கெடுத்தாங்க, அதையும் கெடுத்தாங்க. இங்கிருந்து 9 அமைச்சர்களை கூட்டிட்டு போய் அதையும் கெடுத்தாங்க. பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். 4.5 வருஷம் இந்த கவர்மெண்ட், எடப்பாடி கவர்மெண்ட் நடைபெறுவதற்கு அத்தனை தரமட்டத்துக்கு போய் நான் ஆதரிச்சேன். எல்லாவற்றிற்கும் மேலாக மாண்புமிகு பாரத பிரதமர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தந்த திட்டங்கள் பூரா முழுமையா தந்தாங்க. லட்சக்கணக்கான கோடிகள் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு அனுப்பி கொண்டே இருந்துச்சு. நான் இருந்தேன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். எல்லா ஃபைலையும் நான் கையெழுத்து போட்டதுக்கு முன்னாலே முதலமைச்சர் கையெழுத்து போடுவார். அந்த நிலை எனக்கு என்னென்ன கொண்டு வந்துச்சு, எப்படி வந்துச்சு எல்லாம் தெரியும். சாலை வசதி, ஒவ்வொரு திட்டத்திலும் மக்களுடைய நலத்திட்டங்கள் அனைத்தும் மத்திய அரசுடைய நிதியில் நிறைவாக மாண்புமிகு பாரத பிரதமர் தமிழ்நாடு மீது அளவற்ற பாசம் வைத்து தந்தார்கள். எல்லாம் பெற்றுட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம பழனிசாமி எனக்கு முதல்ல துரோகம், ரெண்டாவது டிடிவி சின்னம்மாவுக்கு துரோகம், இப்படி பல நிலையை ஒவ்வொருக்கும் அப்படியே துரோகம் பண்ணிட்டு வர்றாரு. கடைசியில தேசிய இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைக்கிறார். யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்கள். வரிசையா உட்கார வச்சாரு இந்த தேசிய தலைவர்லாம். அதுக்கு வலதுபுறத்துல பக்கத்துல சேர போட்டு எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சார். உட்கார வச்சார்ல, என்ன தம்பி வந்தது உனக்கு? 5 நாள்ல உட்கார வச்ச 5 நாள்ல நான் பாரதிய ஜனதாவுக்கு தந்த ஆதரவை வாபஸ் வாங்கிக்கிறேன். எவ்வளவு பெரிய துரோகம்! வாங்குவதெல்லாம் வாங்கி கொண்டு எல்லா காரியத்தையும் சாதகமாக முடித்துக் கொண்டு தமிழகத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவதற்கு நாங்கள் படாத பாடுபட்டிருக்கிறோம். காங்கிரஸ் அரசுல 3 முறை 4 முறை ஆகும். இன்ஸ்பெக்ஷன் வந்து வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரே வருடத்தில் 11 மருத்துவக் கல்லூரியை தந்த ஒரே அரசு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அரசு தான் என்பதை இங்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எவ்வளவு பெரிய திட்டம் எல்லாம் இவ்வளவு வாங்கிக்கிட்டு அவர் செஞ்ச நம்பிக்கை துரோகம் பார்த்தீங்களா? இது நடந்துச்சு, விட்டுருங்க. நம்ம இப்ப இனிமேல் நல்லதே பேசுவோம், நல்லதே பேசுவோம். யார் வந்திருக்கா? யார்?
ஆக அனைத்து நிலைகளிலும் 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி இந்திய திருநாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கின்ற 200 வளர்ந்த நாடுகள், எல்லா வகையிலும் வளர்ந்த நாடுகள், அந்த நாடுகள்லாம் ஒன்று கூடி, உலகத்திலேயே தலை சிறந்த நிர்வாகி, ஒரு நாட்டை வல்லரசு ஆக்குவதற்கு தன்னுடைய முழு சக்தியும் கடமையும் ஆற்றுகின்ற ஒரே பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி என்றுதான் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒரு சிறந்த நிர்வாகி. இவ்வளவு பெரிய பெருமையை இந்திய திருநாட்டிற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் பெற்று தந்திருக்கிறார்கள். சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட் வர்றாரு, விஞ்ஞானத்தில் தொழில் புகுத்துறாரு. இப்படி பல துறைகளில் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்திய திருநாடு ஒருவருக்கு 24 மணி நேரமும் உழைப்பு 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 என்றுதான் அவர். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய பாரம்பரிய வீர விளையாட்டு சொல்லுங்க என்னன்னு. நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க. இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது காங்கிரஸ். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது காங்கிரஸ். இந்த ஜல்லிக்கட்டு தடையை உடைக்க வேண்டும் என்று சென்னை கடற்கரையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டமாக வெடித்து 15 நாள் ரோட்டில் உட்காந்துட்டேன். அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துட்டு தூங்கிட்டு அங்கேயே போராட்டம். நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், உங்கள் பிரச்சனையே நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இல்லை, முடியாது. மத்திய அரசினுடைய அரசாணை பெற்று தந்தால்தான் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை வாபஸ் பெறுவோம் என்று சொல்லிவிட்டார்கள். பாரத பிரதமரும் நான் தொலைபேசியின் மூலமாக பேச வேண்டும் என்று கேட்டேன். உடனே வர சொன்னார்கள். சென்றேன். என்னுடைய அதிகாரிகள், நான் முதலமைச்சராக இருந்தேன் அந்த நேரத்தில், அனைத்து அதிகாரிகளும் கூட்டிச் சென்றேன். நிலைமைகளை விளக்கி சொன்னேன். அவர் கவனமாக கேட்டார். எனக்கும் தெரியும் என்று சொன்னார். உளவுத்துறை மூலமாக உடனே 4 துறைகளுடைய அதிகாரிகள் உடனே வர சொன்னார். பாரத பிரதமர் நான் இருக்கும் பொழுது வந்து நின்றார்கள். உடனே கோப்புகளை தயார் செய்யுங்கள், பயிர்களை தயார் செய்யுங்கள், இந்த தடையை நிரந்தரமாக நீத்திற்கு என்ன காரணம் என்று கோப்பை நகர்த்துங்கள் என்று சொன்னார்கள். 24 மணி நேரத்தில் 4 துறைகளுடைய அரசாணையை பெற்று இந்த ஜல்லிக்கட்டு வருவதற்கு என்ன சொல்றாங்க, ஜல்லிக்கட்டு நாயன்றாங்க, ஜல்லிக்கட்டு வீரர் எல்லாம் போடுறாங்க. ஆனால் ரியல் ஜல்லிக்கட்டு வீரர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் என்பதை நான் இன்றைக்கும் எல்லா கூட்டத்திலும் நன்றியோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு இருந்து நான் ஒரு முயற்சி செஞ்சேன், அவ்வளவுதான். ஆனா தந்த அந்த அந்த சட்டத்தை, பழைய காங்கிரஸ் போட்ட சட்டத்தை உடைத்தெறிந்து இன்றைக்கு ஜல்லிக்கட்டு ஜல் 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 எல்லா கோயில் நடைபெறக்கு யார் காரணம்? அதை நான் எல்லா கூட்டத்திலும் நன்றியோடு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளவு தமிழக அரசுலாம் கேட்ட ஒன்றும் முடியல. ஆனா இந்த ஜல்லிக்கட்டை நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்திய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் என்பதை இங்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இலங்கை கச்சத்தீவு 1974 திமுகவை ஆண்ட திரு கலைஞர் அவர்கள் தான் அதை தாரை வார்த்தார்கள். இந்திரா காந்தி அம்மா இருக்கின்ற பொழுது நம்முடைய அந்த கச்சத்தீவு என்ற நிலம் ராமநாதபுரம் மாவட்ட வருவாய் ஆவணங்களில் ராமநாதபுரம் ராஜா சேதுபதி அவருடைய சொந்த நிலம் என்று பட்டாக்கலையில் இன்றைக்கு தாமரைப்பட்டையில் இருக்கிறது. கச்சத்தீவை தாண்டி 2 நாட்டிக் பயில் வரைக்கும் மீன்பிடி உரிமை நமக்கு இருக்கிறது என்று இருக்கிறது. அந்த கச்சத்தீவில் நடைபெறும் திருவிழாவுக்கு சென்று வருவதற்கும், அங்கு நம்முடைய மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கும், சுற்றுப்புறங்களில் அங்கு சென்று வலைகளை உயர்த்துவதற்கும் ஓய்வு எடுப்பதற்கும் உரிமை இருக்கிறது, பட்டயம் இருக்கிறது. இந்த 1974 போட்ட காங்கிரஸ் இலங்கை ஒப்பந்தத்தை அந்த உரிமை நம்மளுக்கு பறிபோய் கச்சத்தீவுக்கு 2 கிலோமீட்டர் 2 நாட்டிக் மைலுக்கு முன்பாகவே அதனுடைய உரிமை இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. உரிமை பறிக்கப்பட்டதை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்கள் பேட்டியின் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த உரிமை 1974 தாரை வார்த்தவர்கள் மறைத்திருக்கிறார்கள் என்ற இன்றைக்கு அந்த உண்மையை ஆவணங்கள் இருக்கிறது. நாம் எதிர்கட்சி என்ற நிலையிலிருந்து மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள். அது எங்கள் நிலம், எங்களுக்கு திரும்ப பெற மத்திய அரசு தர வேண்டும். ஒரு சாதாரண ஒரு 2 சென்ட் தனியார் நிலத்தை எடுக்கும் போது அவருடைய கருத்தை கேட்கணும், அவருக்கு இழப்பீடு வழங்கணும், அப்புறம் தான் அதை எடுக்க முடியும். ஆனால் ஒரு மிகப்பெரிய தீவையே தாரை வார்த்தைன்னு சொன்னால், ஒரு நாட்டுக்கு தர வேண்டும் சொன்னால் ராஜ்யசபையிலும் மக்கள் சபையிலும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். எதுவுமே நிறைவேற்றல, தாரை வார்த்துட்டாங்க. அந்த கச்சை தீவை தாரை வார்த்ததை உடைத்தெறிந்து மீண்டும் அந்த கச்சத்தீவை தமிழகத்திற்கு பெறுவதற்கும் மாண்புமிகு பாரதமர் அவர்களை நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று மீனவ பெருமக்களை வாழ்வாதாரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கச்சத்தீவை மீட்டெடுக்கின்ற அந்த அந்த தர்ம யுத்தத்திலும் உங்களின் துணையாக நான் உறுதியாக வெற்றி பெறுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு மக்கள் பிரதிநிதி, அவர் எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, தன்னை தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் நிரந்தரமாக குடியேற வேண்டும். அதைத்தான் நான் உங்களில் சகோதரனாக இந்த தேர்தல் முடிந்தவுடன் உங்களின் நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர் தேர்தல் களத்திற்கு நிறுத்தப்பட்டிருக்கிற நான் நாடாளுமன்ற உறுப்பினராக உங்கள் ஆசையோடு வெற்றி பெற்று இந்த இராமநாதபுரம் மாவட்டத்திலே குடியேறி, நிரந்தரமாக குடியேறி உங்களில் ஒருவனாக உங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை, தேவைகளை பூர்த்தி செய்வேன் நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதர நண்பர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை பெரியவர்களே, நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் நம்முடைய வெற்றி சின்னம், நம்முடைய வெற்றி சின்னம், நம்முடைய வெற்றி சின்னம். அப்புறம் இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இது எங்க பக்கம் அந்த நலவாரியம் இல்லாமலேயே நம்முடைய ஆடு வளர்ப்பவர்கள் எங்கள் பக்கம்தான் பசுமை இருந்த பகுதி என்று இங்கே இருக்கின்ற ஆடுகள்லாம் அங்கு வந்து கொண்டு வந்தான். அதில் எங்களுடைய தோட்டத்தெல்லாம் வருஷம் பூரா அவங்க எந்த வித கான்ட்ரிபியூஷன் கொடுக்காம அங்கேயே கடையா கடந்து கடையை போட்டிருப்பாங்க. இங்க இருக்கின்ற 4-5 பேரை நான் வருகின்ற போது சந்தித்தேன். நம்முடைய கீதா இருந்தார் சாமி, எங்க பாரு? இல்ல இல்ல, எங்க ஊர்ல குடியிருக்காரு அவரு. கோவிந்தன், நம்முடைய கோவிந்தன் எங்க இருந்தாரு, வரும்போது பார்த்தாரு என்னைய இந்த வாசல்ல. கடலாரி, கடலாரி கோவிந்தன். அந்த கோவிந்தனுக்கு இப்ப இல்ல, 1981 என் நிலம் ஒரு 5 சென்ட் அவருக்கு கொடுத்து அங்கே வீடு கட்டி குடியிருந்து வருகிறார். அவருக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு அவருக்கு அங்கே ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கேன் தெரியும். என்னுடைய நகரத்தில் நான் நகர செயலாளர் இருந்தேன். எனக்கு பின்னால ஒரு நகர செயலாளர் நம்ம ராதா யாதவ் தான் இந்த 25 வருஷமா அங்க இருக்கார். அது ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நான் என்ற சொல்லி இந்த ஆடு வளர்ப்போர் நல வாரியம் ஆடு வளர்ப்போர் நல வாரியம் உருவாவதற்கு என்னுடைய முதல் கடமையாக அந்த கடமையை செய்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேனி மாவட்டம் என்னுடைய இந்த பதவி காலத்தில் எல்லா காலேஜும் நான் கொண்டு வந்துட்டேன். மருத்துவக் கல்லூரி அம்மாட்ட சொல்லி, இன்ஜினியரிங் காலேஜ் பொறியியல் கல்லூரி, veterinary college, Bodi Nayakanur to Madras Ravindranath அவர்கள் அந்த பிராட்கேஜ் ரயிலை கொண்டு வந்தார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், சட்டக்கல்லூரி, நர்சிங் காலேஜ், இப்படி ITI, இப்படி பல்வேறு அனைத்து அரசு கல்லூரிகள் அனைத்தும் இன்றைக்கு தேனி மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த நிலை இன்றைக்கு ஒரு எஜுகேஷனல் ஹப் என்று சொல்வார்கள். அனைத்தும் இன்றைக்கு அரசு கல்லூரிகளாக, பிரைவேட் காலேஜ் எல்லாம் 10 லட்சம் 15 லட்சம் கொடுத்து தான் வாங்கணும். இதுல 10,000 மட்டும்தான் ஃபீஸ். இப்படி அனைத்து கல்லூரியும் நிறைவாக தேனி மாவட்டத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதை போலவே இங்கே ஒரு வெட்டினரி காலேஜ், ஆடு மாடுகள் நிறைந்திருக்கின்ற இந்த மாவட்டத்தில் கால்நடைகள் ஏற்படுகின்ற அந்த கொடும் நோயிலிருந்து அவர்களை காப்பாற்றி தொடர் சிகிச்சை செய்து ஆடு மாடுகள் நலமாக வாழ்வதற்கும் உயிரை காப்பதற்கும் இங்கு ஒரு மிகப்பெரிய வெட்டினரி கல்லூரி தொடங்கப்படும் என்பதனை நான் இந்த கோரிக்கை மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி மக்கள் நலன் பயக்கும் திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்கு, ராமநாதபுரம் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கு வந்து சேருவேன் என்பதையும், இந்த சென்னை ராமேஸ்வரத்துக்கு இப்ப வந்தே பாரத் ரயில் வந்து சென்னையிலிருந்து மதுரை, சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து இருக்கு. இப்ப சென்னையிலிருந்து நம்முடைய ராமேஸ்வரத்துக்கே வர்றதுக்கு ஏற்பாடு செய்திருக்கார் நம்முடைய ரவீந்திரநாத் அவர்கள். ஆக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் என்னென்ன மக்கள் சேவைகளை செய்ய வேண்டும் என்று தொகுத்து அதை நிறைவேற்றுகின்ற பொறுப்பில் தான் நான் செயல்பட்டிருக்கிறேன் என்ற நல்ல செய்தியை சொல்லி, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மரியாதைக்குரிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நீங்கள் விரும்பியபடியே பலாப்பழம் சின்னம் நமக்கு கிடைத்திருக்கிறது. முக்கனியில் ஒரு கனியாக இருக்கின்ற பலாப்பழத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பலாப்பழ சின்னத்தில் முத்திரையிட்டு எனக்கு வாக்களியும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி விரும்பி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.